அந்த காலத்தில் மாதிரி நம்ம முட்டாத்தனமாக விவசாயம் பண்ணக்கூடாது. விவசாயிகளுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன். விவசாயம் பண்ணுறப்ப ஒவ்வொரு வயல்லையும் நீங்கள் எத்தனை முறை உழுகுறீங்க, எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, எவ்வளவு களைக்கொல்லி போடுறீங்க, விதை நெல் எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறீங்க, விதைக்கிறதுக்கு எவ்வளோ காசு கொடுக்குறீங்க, இப்படி உரம் போடுறதுக்கு, அந்த சுற்றி வரப்பு வெட்டுறதுக்கு, வாய்க்கா வெட்டுறதுக்கு, பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு, ஸ்ப்ரேயர் அடிக்கிறதுக்கு, அந்த மிஷினுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, கடைசியாக கருத இருக்கிற இயந்திரத்திற்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, இது எல்லாத்தையும் கணக்கு எழுதுங்க. எழுதிட்டு உங்களுடைய உழைப்பு, நீங்கள் எத்தனை நாள் அந்த வயலில் போய் வேலை பார்த்தீங்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஐநூறுரூபா கூலி போடுங்க, பத்து நாள் வேலை பார்த்தீங்களா, பதினஞ்சு நாள் வேலை பார்த்தீங்களா, இப்படி அந்த வயலில் எவ்வளோ வேலை பார்த்தீங்களோ உங்களோட கூலி எல்லாத்தையும் போட்டு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அந்த வயலில் அந்த நெல்லை போட்டதுக்கு பிறகு லாபம் எவ்வளோ வருது, வெறும் ரெண்டாயிரம் ரூபாயா மூவாயிரம் ரூபாயா அப்படின்னு பாருங்கள். வெறும் ஐயாயிரம் ரூபாயான்னு, ஐயாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் லாபம் வருதுன்னா அந்த வயலில் அந்த மாதிரியான விவசாயம் போடாதீங்க. அது நெல்லோ பருத்தியோ மிளகாயோ. அப்போ என்ன பண்ணணும்? மாற்று வழிக்கு வரணும். இல்லைன்னா விவசாயிகள் கடைசி வரை தற்கொலை செஞ்சு சாகத்தான் முடியும். கொஞ்சம் சிந்திக்கணும். லாபம் இல்லைன்னா எதுக்கு நம்ம அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரணும். அப்படின்னா மட்டும்தான் விவசாயிகளுடைய பெருமையும் விவசாயிகளுடைய மதிப்பும் மற்றவர்களுக்கு தெரியும். அனைவருக்கும் பகிருங்கள். விவசாயம் வாழ்க.